ஓசூர் அருகே 5ஆம் வகுப்பு மாணவியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக அரசு தொடக்கப்பள்ளி ஆசிரியரை போக்சோ வழக்கில் போலீசார் கைது செய்தனர். ராயக்கோட்டை அருகே உள்ள தொடக்கப்பள்ளியில் படித்து வரும் அந்த மாணவி இதுகுறித்து தனது தாயாரிடம் தெரிவித்துள்ளார். இதையடுத்து மாணவியின் தாயார் அளித்த புகாரின் பேரில் தேன்கனிக்கோட்டை அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் விசாரணை மேற்கொண்டு தலைமை ஆசிரியர் சாரதியை போக்சோ வழக்கில் கைது செய்தனர். ஒற்றைச் சிறகு ஓவியா என்ற நூலை 24 மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்வது எனக்கு மகிழ்ச்சியாக உள்ளது என்று பால சாகித்ய புரஸ்கார் விருது பெற்ற எழுத்தாளர் சரவணன் தெரிவித்துள்ளார். திருவாரூர் மாவட்டம் குடவாசல் வட்டம் விஷ்ணுபுரம் கிராமத்தில் பிறந்தவர் சரவணன். இவர் எழுதிய ஒற்றை சிறகு ஓவியா என்ற சிறார் நாவலுக்கு மத்திய அரசு 2025ஆம் ஆண்டிற்கான பால சாகித்ய புரஸ்கார் விருது வழங்கி கௌரவித்துள்ளது. இந்நிலையில் இவரது சொந்த ஊரான விஷ்ணுபுரத்தில் கிராம மக்கள் சார்பில் பாராட்டு விழா நடைபெற்றது. அதில் பங்கேற்று பேசிய அவரது நண்பர்கள், கூகுள் மேப்பில் கூட இல்லாத ஊரை விஷ்ணுபுரம் சரவணன் என்று உலகிற்கு தெரியப்படுத்தியிருக்கிறார் என பெருமிதம் தெரிவித்தனர். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அருகே கோவில் கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்பதை குறிப்பிட்ட சமூகத்தினர் தடுப்பதாக கூறி மற்ற சமூகத்தினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். செங்கோடம்பாளையத்தில் உள்ள சித்தி விநாயகர், மாரியம்மன், முனீஸ்வரர் சுவாமி கோவிலில் வருகிற 13ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. தற்போது அந்த கோவிலுக்கு உரிமை கொண்டாடி வரும் குறிப்பிட்ட சமூகத்தினர் மற்ற சமூகத்தினர் வழிபாடு செய்யலாம், ஆனால் அவர்களுக்கு எந்த உரிமையும் இல்லை என்று கூறியதாக தெரிகிறது. இதனை கண்டிக்கும் விதமாக மற்ற சமூகத்தினர் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த வருவாய்த்துறை அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது. நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகே அளக்கரை கெரடா பகுதியில் வன விலங்குகளை வேட்டையாட முயற்சித்த இளம்பெண் உட்பட 5 பேருக்கு 10 லட்சம் ரூபாயை வனத்துறையினர் அபராதமாக விதித்தனர். வாகன ரோந்தின் போது கேரளா பதிவெண் கொண்ட வாகனத்தில் வந்த 5 பேரிடம் 45 குண்டுகளுடன் உரிமம் இல்லாத துப்பாக்கி, 2 ஏர் கன், ஈய தோட்டாக்களை பறிமுதல் செய்தனர். இதேபோல் ஒரு ஜோடி பெரிய கடமான் கொம்பு, 2 ஜோடி புள்ளிமான் கொம்புகள் உள்ளிட்டவையும் பறிமுதல் செய்தனர். இதில் 23 வயது அனுஷ்கா என்ற பெண் உட்பட 5 பேரையும் உதகையில் உள்ள மாவட்ட வன அலுவலகத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டனர். பின்பு வன விலங்குகளை வேட்டையாட முயற்சித்ததாக 5 பேருக்கும் 10 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.